நாங்கள் அரியலூர் மாவட்ட கழகத்தின் சார்பில் நடைபெறுகின்ற என் வாக்குச்சாவடி வெற்றி ச- வாக்குச்சாவடி பிஎல்ஏ டூ மற்றும் பிடிஏ இந்த ஆலோசனை கூட்டத்திற்கு கழக சட்டத்திட்ட திருத்தக்குழு இணைச் செயலாளர் அண்ணன் சுபாஷ் சந்திரசேகர் அவர்கள் தலைமையேற்று நடத்தரும்படி கேட்டுக்கொள்கிறோம்.
அதை நான் வழிமொழிகிறேன்.
நமது மாவட்ட பிஎல்ஏ டூ மற்றும் பிடிஏ கூட்டத்திற்கு வருகை தந்து சிறப்பு செய்து கொண்டிருக்கக்கூடிய கழக உயர்நிலை செயல்திட்டக் குழுவினுடைய உறுப்பினர், கழக முதன்மை செயலர் மாண்புமிகு தமிழ்நாடு நகர்ப்புற வளர்ச்சித்துறையுடைய அமைச்சர் அருமை அண்ணன் அவர்களே, நிகழ்வினை நடத்தி முன்னெடுத்து கொண்டு சென்று கொண்டிருக்கக்கூடிய நமது மாவட்ட கழகத்தினுடைய செயலர், தமிழ்நாடு போக்குவரத்து மற்றும் மின்சாரத்துறையினுடைய அமைச்சர் அன்பிற்கும் பாசமுடைய அருமை சகோதரர் எஸ் எஸ் சிவசங்கர் அவர்களே, பங்கேற்றிருக்கக்கூடிய சட்டமன்ற உறுப்பினர் அன்பு சகோதரர் காசோகா கண்ணன் உள்ளிட்ட தலைமைச் செயற்குழு பொதுக்குழு உறுப்பினர்களே, மாவட்ட கழகத்துடைய நிர்வாக பெருமக்களே, தொகுதியினுடைய பார்வையாளர்களே, பங்கேற்று சிறப்பு செய்து பிஎல்ஏ டூ மற்றும் பிடிஏ தோழர்களே, கழக முன்னோடிகளே, உங்கள் அத்தனை பேருக்கும் முதற்கு நன்றி கலந்த வணக்கத்தினை தெரிவித்துக் கொண்டு இந்த கூட்டத்தினுடைய நோக்கங்களை நமது மாவட்ட கழகத்துடைய செயலர்கள் இப்போது விளக்கி உரையாற்றுவார்கள்.
மாண்புமிகு கழகத் தலைவர் தமிழ்நாடு முதலமைச்சர் அவருடைய ஆணைப்படி என் வாக்குச்சாவடி வெற்றி வாக்குச்சாவடி என்று ஒவ்வொரு வாக்குச்சாவடியும் நாம் வெற்றி பெற வைப்பதற்கான அந்த பணிகளை மேற்கொள்வதற்காக மகாபலிபுரத்தில் தலைவர் அவர்கள் த தலைமையில் நடந்த கூட்டத்தை ஒட்டி இன்றைக்கு அரியலூர் மாவட்டத்தில் நடைபெறுகின்ற பிஎல்ஏ டூ பிடிஏ கிளைக்கழக செயலாளர்கள், இளைஞரணி மகளிர் அணியை சேர்ந்தவர்கள் கலந்து கொள்கின்ற கூட்டமாக நடைபெறுகின்ற இந்த கூட்டத்திற்கு தலைமையேற்றிருக்கின்ற கழக சட்டத்திட்ட குழு இணைச் செயலாளர் அன்பிற்குரிய அண்ணன் சுபாஷ் சந்திரசேகர் அவர்களே, நிகழ்ச்சியில் இறுதியாக தலைவர் அவர்கள் நமக்கு பணித்திருக்கின்ற அந்த பணிகளை எவ்வாறு மேற்கொள்வது என்கின்ற கருத்துக்களை எடுத்து வைத்து நமக்கான அறிவுரையை வழங்க இருக்கின்ற நம்முடைய மண்டல பொறுப்பாளரும் மாண்புமிகு தமிழ்நாடு அரசின் நகராட்சி நிர்வாகத்துறை அமைச்சர் மரியாதைக்குரிய அண்ணன் கே என் நேரு அவர்களே, நிகழ்ச்சியில் பங்கேற்றிருக்கின்ற நம்முடைய சட்டமன்ற உறுப்பினர் அன்பு சோதரர் காசோகா கண்ணன் அவர்களே, மாவட்ட கழக துணை செயலாளர்கள் அன்பிற்குரிய அண்ணன் சேகர் அவர்களே, சகோதரர் கணேசன் அவர்களே, அண்ணி லதாபால் அவர்களே, மாவட்ட பொருளாளர் அன்பிற்குரிய அண்ணன் கூட்டங்களை நடத்துவதற்கு உத்தரவிட்டிருக்கிறார்கள். எனவே தலைவர் அவர்கள் இன்றைக்கு நாம் எந்த வகையில் பணியாற்றுவது என்பதற்கு பல்வேறு நம்முடைய பகுதியிலே அந்த பணியை மிக தீவிரமாக நிறைவேற்றி நமக்கான வாக்குகள் நிச்சயமாக உறுதியாக.
பேசிவிட்டு வந்தேன். இந்த ரெண்டாயிரத்தி ரெண்டு வாக்காளர்கள் அரியலூரில் இயற்கையாகவே கிட்டத்தட்ட ஐம்பத்தி ஏழு சதவீத வாக்குகள் நம் ஒத்து போகின்றன. ஐம்ப ஐம்பத்தி ஏழு சதவீதம் போக பாக்கி இருக்கிற நாற்பத்தி மூணு சதவீத வாக்குகள் தான் நாம் சரிபார்க்க வேண்டும். எப்படி சரிபார்ப்பது? உங்களுக்கெல்லாம் நம்முடைய மாவட்ட செயலாளர் சொன்னது மாதிரி ஏற்கனவே உங்களுக்கு புத்தகம் கொடுத்துருக்குறோம். பிஎல்சி த்ரீ அவர்களுடைய பணி என்பது நூறு வாக்காளர்களுக்கு ஒருவர் என்ற வகையிலே போடப்பட்டிருக்கிறது. ஒவ்வொரு நூறு வாக்காளர்களுக்கு ஒருவர் என்று வருகின்ற போது இந்த நூறு பேர் முப்பது ஓடு நாற்பது வீட்டில் அவங்க பார்த்து எழுதி வச்சுக்கிட்டிங்கன்னா எந்த வாக்காளர் ரெண்டாயிரத்தி ரெண்டில் வாக்கு போட்டிருக்காங்க, அந்த ரெண்டாயிரத்தி ரெண்டுலேருந்து அந்த வீட்டில் இப்போ புதுசாக வாக்காளர்களாக வர வேண்டியது யார், அவங்களுடைய பேர் எழுதுறது, அந்த வீட்டிலிருந்து நிரந்தரமாக அந்த இடத்துலேருந்து மாற்றிடத்துக்கு போயிருந்தால் அவர்களை பார்க்கறது, அந்த வீட்டில் இறந்தவர்கள் இருந்தால் அவர்களை பார்ப்பதென்று நாம் ஒரு லிஸ்ட்டை எடுத்துக்கொண்டோம்னு சொன்னால் நமக்கு வந்து நாளைக்கு ஓட்டு சேர்க்கிற போது அது ஈஸியாக இருக்கும். இப்போது மாவட்ட ஆட்சித்தலைவர் மூலமாக தேர்தல் ஆணையத்திலிருந்து ரெண்டு ரெண்டு பாரங்கள் ஒவ்வொரு ஓட்டுக்கு கொடுக்குறார்கள். அந்த ரெண்டு பாரங்களில் கையெழுத்து போட்டு ஒன்றை கொடுத்துட்டு ஒன்றை கையில் வச்சுக்கிட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு வாக்காளர் பட்டியல் உங்களுக்கு இப்போ கொடுத்துருவோம். நாளைக்கு நாலாம் தேதி வாக்காளர் பட்டியலும் புதுசாக உங்களுக்கு வந்துடும். அந்த வாக்காளர் பட்டியலை ரெண்டாயிரத்தி ரெண்டில் இருக்கிறவர்கள் அதை எழுதி அந்த அந்த பாரத்தை ஃபுல்லப் செய்து தங்கள் வீட்டில் இருக்கிற புதிய வாக்காளர் இருந்தால் அவருடைய பெயரையும் எழுதி அவர்களுடைய போட்டோ ஒட்டி யார் கொடுப்பாங்க, அவங்கள்ட்ட அந்த பாரம் கொண்டு வந்து கொடுக்குறாங்க. பூத் லெவல் ஆஃபீஸர் என்று பிஎல்ஓ ஒவ்வொரு பூத்துக்கும் ஒரு ஆள் போடுறாங்க. கிட்டத்தட்ட இரநூறு பூத்து இருந்தால் இரநூறு போடுறாங்க பிஎல்ஓ. நம்ம பிஎல்ஏ டூ இருக்கணும், நம்ம போட்டிருக்கோம். அவங்க ஒரு நாளைக்கு ஐம்பது ஓட்டு சேர்க்கலாம். யார் இந்த பூத் லெவல் ஆஃபீஸரோட சேர்ந்து இந்த பாரங்களை எழுதி கொண்டு கொடுத்தோம்னா ஒரு நாளைக்கு ஐம்பது வாக்காளர்கள் வரைக்கும் சேர்க்கலான்னு தேர்தல் ஆணையமே அறிவுறுத்திருக்கிறது. எனவே தான் இங்கே ஒவ்வொரு வீட்டுக்கும் சென்று நம்முடைய பிஎல்சி எழுதி வைத்திருப்பீர்களானால் பாரம் கொடுத்தவுடன் ஃபுல்லப் பண்ணி கொடுக்கறது நமக்கு லகுவாக இருக்கும். எனவே அந்த பணியை செய்வதற்காக தான் நாம் இந்த கூட்டம் கூட்டிருக்கிறோம். இன்னும் சொல்லப்போனால் நம்முடைய ஓட்டு சேர்க்குறோம். நம்முடைய தேர்தல் ஆணையம் இன்றைக்கு பொறுத்தளவு நன்றாக இருந்து கொண்டிருக்கிறது. ஆனால் நாளைக்கு அவர்கள் என்ன செய்வார்கள் என்று சொன்னால், கடந்த கால அனுபவம் நமக்கு இருக்கிறது. கடந்த காலம் ஒரு தேர்தல் ஆணையாளர் இருந்தார். அவர் ஒட்டு மொத்தமாக ஐம்பது ஓட்டு நூறு ஓட்டெல்லாம் நீக்கிட்டார். ஓட்டு போடுறதுக்கே நம்ம ஆளுங்க ரோட்டில் நின்று ஓட்டு போடவே முடியல. அப்படியெல்லாம் ஒரு நிலைமை வந்துடக்கூடாது என்பதற்காக தான் முன்னெச்சரிக்கை நடவடிக்கையாக இந்த பணி இருக்கிறது. யாரை சேர்க்க வேண்டும் என்பது எது முக்கியமோ அது மாதிரி யாரை சேர்க்க விடக்கூடாது என்பதையும் நம்முடைய கவனமாக இருக்க வேண்டும். வடமாநில தொழிலாளர்கள் இங்கே வந்து அவருடைய ஓட்டை முழுமையாக சேர்த்து விட்டு வந்தோமானால் அதுக்கு நமக்கு சரியாக இருக்காது. அதோடு மட்டுமல்ல, சிறுபான்மை மக்கள் நமக்கு அதிகமாக வாக்களிக்கிறார் என்று சொல்லி சிறுபான்மை மக்களுடைய வாக்குகளை சேர்ப்பதை தவிர்க்கிறார்கள். அதை நாம் விடக்கூடாது. எல்லாம் எழுதி கொடுத்த உடனே அவங்க ஒரு வாரம் அதை பர்சியூ பண்ணுறாங்க. பர்சியூ பண்ணி எது எது வந்து நமக்கு குற்றம் இருக்கோ அந்த குற்றத்தை நாம் மறுபடியும் எடுத்து சொன்னோம்னா மறுபடியும் அதை ஆராய்ஞ்சு ஓட்டு சேர்க்கறதுக்குரிய வாய்ப்பு இருக்கிறது. எனவே தான் இந்த பணியை நீங்கள் போனீங்கன்னா ஒன்றிய செயலாளர், நகர செயலாளர் மற்றும் இருக்கிற செயலாளர் பெருமக்கள் அந்த பிஎல்சியோடு சேர்ந்து ஒவ்வொருவரும் அந்த பணியை தீவிரமாக பார்க்க வேண்டும். அப்படி பார்த்து இந்த முப்பது நாட்கள் அந்த வேலையை பார்த்து விடுவோம் என்று சொன்னால் நாலு நாலாம் தேதியிலிருந்து அடுத்த டிசம்பர் நாலாம் தேதி வரைக்கும் அந்த பணி இருக்கிறது. இதை பார்த்து விடுவோம் என்று சொன்னால் வருகிற தேர்தலில் மீண்டும் தமிழ்நாட்டுடைய முதலமைச்சர் தளபதி என்பதை நாம் நிச்சயமாக அதை உறுதியிட்டுக் கொள்ள முடியும். இதில் நமக்கு நடும்போது ஏம்பா நம்ம பார்த்துட்டோம்னா அறுக்கும்போது நமக்கு எதுவும் கிடைக்காது. இப்போது நம்முடைய பணி என்பது இந்த வாக்காளர்களை சரி செய்வதுதான் நம்முடைய பணி. எனவே இதை சரியாக செய்ய வேண்டும். யார் இருக்க வேண்டும் என்பது முக்கியமோ அதுபோல் யார் இருக்கக்கூடாது என்பதும் நம்முடைய பணியாக இருக்க வேண்டும். எனவே இந்த நாற்பது நாட்கள் இந்த வந்து போட்டப்ப இந்த உங்களுக்கெல்லாம் இந்த இப்போது போ போ காமிச்சாங்க, ஒரு கேசட் போட்டு படம் காமிச்சாங்க. அதெல்லாம் ஏற்கனவே ஒவ்வொரு பூத்துலேயும் ஒரு பொதுக்கூட்டம் நடத்த வேண்டும் என்று ஏற்கனவே நமக்கு சொல்லியிருந்தாங்க. அதெல்லாம் இப்போ இல்லை. இந்த ஓட்டு சேர்க்கிற வேலை மட்டும்தான் இந்த முப்பது நாளைக்கு நம்முடைய வேலை. ஓட்டு சேர்த்து முடித்த பிற்பாடு நம்முடைய பொதுக்கூட்டங்கள்லாம் போடலான்னு நம்முடைய முதலமைச்சர் கழக தலைவர் அவர்கள் சொல்லியிருக்கிறார்கள். எனவே வந்திருக்கிறவர்கள் இதை மிக மிக கவனமாக இதை பார்க்க வேண்டும். இங்கே அதிகாரிகள் யார் இருப்பாங்க? நம்முடைய செயலாளர்கள் எல்லாம் கிராம நிர்வாக அலுவலர் விஓ இருக்கிறார். நம்முடைய வாக்காளர் பதிவு செய்கிற டிப்டி தாசில்தார் அளவில் மற்றும் பிஎல்எஸ்சி ஒவ்வொரு பகுதிக்கும் அறுபது பூத்து நாற்பது பூத்துன்னு எல்லாம் பிரிச்சுலாம் கொடுத்துட்டாங்க. அந்த பணியை முதல் நாலு நாளைக்கு நம்ம கொஞ்சம் சங்கடமாக இருக்கும். இப்போ அந்த வேலை எப்படி எழுதுறது போகிறது வரலாம். நாலு நாளில் நிச்சயமாக எல்லாத்தையும் அதிகமாக நம்ம கழக தோழர்கள் அதை சரியாக செய்வார்கள் என்பது தலைவருக்கும் நம்பிக்கை இருக்கிறது, எங்களுக்கும் அந்த முழுமையான நம்பிக்கை இருக்கிறது. காரணம், திருச்சி மாவட்டத்தில் பதினேழு சட்டமன்ற தொகுதிகள், பதினேழு சட்டமன்ற தொகுதியில் தொடர்ந்து திமுக வெற்றி பெற்றது இந்த அரியலூரில் தான். தொடர்ந்து அவர் வெற்றி பெற்றது. அவ்வளவு அந்த காலத்திலே ரொம்ப விழிப்புணர்வாக இருந்த இந்த பகுதி இன்றைக்கு நாலு சட்டமன்ற தொகுதியிலையும் வென்றெடுத்திருக்கிறோம். இதை தக்க வைப்பது நம்முடைய முக்கியமான காரணம். எந்த இடத்தையும் நம்ம விட்டுறக்கூடாது. பல எல்லாம் எதிர்கட்சியெல்லாம் சொல்கிறாங்க, பழனிசாமி சொல்கிறாரு திமுக கூட்டணி உடஞ்சி எங்களோட வந்துரும்னாரு. நம்ம கூட்டணி ஒன்றும் உடையில, அது அப்படியே இருக்குது. ஆனால் அவர்களோட சேர்ந்தவங்க தான் ஒவ்வொருத்தராக வெளியே வந்துக்கிட்டு இருக்காங்க. அவங்கெல்லாம் போகிறான். இப்போ பாமக எடுத்துக்கொண்டால் அவர்களோட இருந்தவர்கள் ரெண்டாக ஆகியிருக்கிறது. டிடிவி, ஓபிஎஸ், செங்கோட்டையன் போன்றவர்கள் வந்திருக்கிறார்கள். அவர்கள் இருக்கிற ஒரே நம்பிக்கை ஒன்றிய அரசு நமக்கு எல்லாம் செய்துவிடும் என்ற நம்பிக்கையில் அவர் இருக்கிறார்கள். அந்த நம்பிக்கையை வீணடிக்க வேண்டும் என்று சொன்னால் இந்த ஓட்டு சேகரிக்கிற பணி நமக்கு தீவிரமாக இருக்க வேண்டும். வந்திருக்கிற தோழர்கள் இதை கவனமாக நாம் செய்து, இது ஏன் நான் மீண்டும் மீண்டும் இதை மூன்று முறை நாலு முறை சொன்னோம் என்று சொன்னால், இப்போது செஞ்சோம்னா நமக்கு பின்னால் லேசாக இருக்கும். அதுதான் முக்கியமான விஷயம். எனவே தான் வந்திருக்கிற தோழர்கள் நீங்கள் சிறப்பாக வந்திருக்கிறீங்க. காலையில் நாங்கள் பார்த்தீங்கன்னா அதில் அதிகமான நான் சிவசங்கரிடம் சொன்னேன், ஒரு கட்சி எப்படி வலுவாக இருக்கிறது என்பதை பார்க்க வேண்டும் என்று சொன்னால் கூட்டுகிற செயல் வீரர்கள் கூட்டத்திலே கழக தோழர்கள் இன்முகத்தோடு வந்து கலந்து கொள்வதுதான் மிக சிறப்பு என்று நான் சொல்லிவிட்டு வந்தேன். அந்த வகையிலே எங்களுக்கு முழு நம்பிக்கை இருக்கிறது. இந்த டெல்டா மாவட்டம் என்பது கடந்த முறை நாற்பத்தி நாலு தொகுதிகள் டெல்டா மாவட்டம், அதில் நாலே நாலு தொகுதிகள் மட்டும்தான் அதிமுக வென்றது. பாக்கி நாற்பது தொகுதியிலே திமுக வென்றது. இன்றைக்கு டெல்டா வந்தது நாற்பத்தோரு தொகுதி கொடுத்துருக்குறாங்க. கரூர் அந்த பக்கம் போயிட்டதுனால நாற்பத்தோரு தொகுதி கொடுத்துருக்குறாங்க. நாற்பத்தோரு தொகுதியில் பெரும்பகுதியான இடங்கள் வெற்றி பெறுமானால் கிட்டத்தட்ட ஒரு ஆட்சி அமைப்பதற்கு நூற்றி பதினெட்டு எம்எல்ஏக்கள் வேண்டும். அந்த நூற்றி பதினெட்டு எம்எல்ஏக்களில் மூன்றில் ஒரு பங்கு நம்மிடம் மட்டும் இருக்கிறது, டெல்டா மாவட்டங்களில் இருக்கிறது. இதை வென்றெடுப்போமானால் கழகாட்சி அமைவதற்கு, தளபதி அவர்கள் மீண்டும் முதலமைச்சர் ஆவதற்கு இது ஒரு முக்கியமான பணியாக இருக்கும் என்பதை கேட்டுக்கொண்டு வந்திருக்கிற தோழர்கள் நாலாம் தேதி ஆரம்பிக்கிறாங்க. நாலாம் தேதியெலாம் உங்களுக்கு ஃபாரம் கொடுத்துருவாங்க. நாலாம் தேதி கொடுத்தா அதை எப்படி செய்யறது ஒரு ரெண்டு நாள் உங்களுக்கு அது டைம் எடுக்கும். அந்த ரெண்டு நாளில் எல்லாம் கற்றுக்குவீங்க. அதை எழுதி கொடுங்க. மேலும் மேலும் இங்கே இருக்கிற அமைச்சர் இருக்கிறார், அதே போல் அலுவலாளர்கள், அரசு அலுவலாளர்கள்லாம் நமக்கு நல்ல உதவிகரமாக இருப்பார்கள். அதில் ஏதாவது சங்கடம் இருந்தால் நான் அவரோடு வந்து பேசுகிறேன். எனவே எல்லா தொகுதியிலும் வென்றெடுப்பதற்கு இன்றையிலிருந்து நாம் உழைப்போம். மீண்டும் கழகத்தை அரியணை ஏற்றுவோம். தளபதி அவர்களை முதலமைச்சராக்குவதற்கு நாம் உறுதுணையாக இருப்போம் இருப்போம் என்று சொல்லி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
சட்டமன்ற உறுப்பினர் கண்ணன் நன்றி உரையாற்றுவார்.
வாக்காளர் பட்டியல் சிறப்பு தீவிர திருத்தம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு. வாக்காளர் பட்டியல் சிறப்பு தீவிர திருத்தத்திற்கான தகுதி ஏற்பு நாள் ஒன்று ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு. வாக்காளர் கணக்கெடுப்பு பணிக்காலம் நாலு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு முதல் நாலு பன்னிரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரை. வரைவு வாக்காளர் பட்டியல் வெளியிடும் நாள் ஒம்பது பன்னிரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு. ஆட்சேபனை மற்றும் முறையீட்டு காலம் ஒம்பது பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு முதல் எட்டு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வரை. விசாரணை மற்றும் சரிபார்ப்பு காலம் ஒம்பது ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தாறு முதல் முப்பத்தி ஒன்று ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தாறு வரை. இறுதி வாக்காளர் பட்டியல் வெளியிடும் நாள் ஏழு இரண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு. நாலு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி முதல் நாலு பன்னிரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி வரை இல்லந்தோறும் தற்போது நடைமுறையில் உள்ள வாக்காளர் பட்டியலில் இடம்பெற்றுள்ள வாக்காளர் ஒவ்வொருவருக்கும் புகைப்படத்துடன் கூடிய வாக்காளர்களின் விவரங்கள் அச்சிடப்பட்ட கணக்கெடுப்பு படிவம் இரட்டை பிரதிகளில் வா வாக்குச்சாவடி நிலை அலுவலர்களால் வழங்கப்படும். வாக்காளர் இரண்டு படிவம், அது ரெண்டு பிரதிங்கிறது இரண்டு படிவங்கள் வழங்கப்படும். வாக்காளர் தீவிர திருத்தப்பட்டியல் ரெண்டாயிரத்தி ரெண்டு பார் ரெண்டாயிரத்தி அஞ்சில் பெயர் உள்ள வாக்காளர்கள் நேரடியாக விவரங்களை பூர்த்தி செய்து கணக்கெடுப்பு படிவத்தினை மீள வாக்குச்சாவடி நிலை அலுவலர் அல்லது வாக்குச்சாவடி முகவர் ரெண்டு மூலமாகவோ வழங்கலாம். அடுத்து வாக்காளர் சிறப்பு தீவிர திருத்தப்பட்டியல் ரெண்டாயிரத்தி ரெண்டு பார் ரெண்டாயிரத்தி அஞ்சில் பெயர் உள்ளவர்களின் உறவினர்கள் அவர்களின் உறவு முறையினை குறிப்பிட்டு, உதாரணமாக தந்தை அல்லது தாய், கணக்கெடுப்பு படிவத்தினை மீள வாக்குச்சாவடி நிலை அலுவலர் அல்லது வாக்குச்சாவடி முகவர் ரெண்டு மூலமாகவோ வழங்கலாம். அடுத்ததாக வாக்காளர் சிறப்பு தீவிர திருத்தப்பட்டியல் ரெண்டாயிரத்தி ரெண்டு பார் ரெண்டாயிரத்தி அஞ்சில் பெயர் இல்லாத வாக்காளர்களும் அவர்களது கணக்கெடுப்பு படிவத்தினை பூர்த்தி செய்து மீள வாக்குச்சாவடி நிலை அலுவலர் அல்லது வாக்குச்சாவடி முகவர் ரெண்டு மூலமாக வழங்கலாம். அடுத்து வாக்காளர்களால் பூர்த்தி செய்யப்பட்ட படிவங்கள் வாக்குச்சாவடி நிலை அலுவலர்களால் திரும்ப பெறப்படும் போது கணக்கெடுப்பு படிவத்தினை தவிர்த்து எந்த ஒரு கூடுதல் ஆவணமும் பெறப்பட மாட்டாது. வாக்காளரிடமிருந்து பெறப்பட்ட படிவங்கள் கணினியில் பதிவேற்றம் செய்யப்பட்டு வாக்காளர் பதிவு அலுவலரால் வரைவு வாக்காளர் பட்டியல் வெளியிடப்படும். வரைவு வாக்காளர் பட்டியலில் முகவரியில் இல்லாதவர்கள், அதாவது ஆப்சண்ட், நிரந்தரமாக இடம்பெயர்ந்தவர்கள் ஷிஃப்டட், இறந்தவர்கள் டெத் மற்றும் இருமுறை பதிவான வாக்காளர்கள் டபுள் என்ட்ரி விவரங்கள் இடம்பெறாது. ஆட்சேபனைகள் மற்றும் கோரிக்கை காலத்தில் அதற்கான விண்ணப்ப படிவங்கள் பெறப்பட்டு வாக்காளர் பதிவு அலுவலரால் முடிவு செய்யப்படும். கணக்கெடுப்பு படிவத்தின் தவறாக தகவல் வழங்கிய அல்லது தகவல் அளிக்காத வாக்காளர்களின் விண்ணப்பங்களின் மீது வாக்காளர் பதிவு அலுவலரால் ஒரு அறிவிப்பு வழங்கப்படும். அவ்வறிவிப்பின் மீது வாக்காளர் அளிக்கும் ஆவணங்களின் அடிப்படையில் விசாரணை செய்து இறுதி ஆணை பிறப்பிக்கப்படும். உதாரணமாக பன்னெண்டு ஆவணங்களில் விவரம் கீழே விவரிக்கப்பட்டுள்ளது. அதனைத் தொடர்ந்து இறுதி வாக்காளர் பட்டியல் வெளியிடப்படும். தீவிர சிறப்பு தீவிர திருத்தத்திற்கு சமர்ப்பிக்க வேண்டிய ஆவணங்கள்: மத்திய அரசு அல்லது மாநில அரசு பொதுத்துறை நிறுவனத்தின் நிரந்தர ஊழியர் அல்லது ஓய்வூதியதாரருக்கு வழங்கப்பட்ட ஏதேனும் ஒரு அடையாள அட்டை அல்லது ஓய்வூதிய ஆணை. ரெண்டு, ஒன்று ஒன்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழுக்கு முன்னர் இந்தியாவில் இந்தியாவில் அரசு அல்லது உள்ளாட்சி அமைப்புகள் அல்லது வங்கிகள் அல்லது அஞ்சல் அலுவலகம் அல்லது எல்ஐசி அல்லது பொதுப்பணித்துறை நிறுவனங்களால் வழங்கப்பட்ட ஏதேனும் அடையாள அட்டை அல்லது சான்றிதழ் அல்லது ஆவணம். மூன்று, தகுதி வாய்ந்த அதிகாரியால் வழங்கப்பட்ட பிறப்புச் சான்றிதழ். நாலு, கடவுச்சீட்டு அதாவது பாஸ்போர்ட். அதாவது ஐந்து, அங்கீகரிக்கப்பட்ட கல்வி வாரியங்கள் மற்றும் பல்கலைக்கழகங்களால் வழங்கப்பட்ட மெட்ரிகுலேஷன் அல்லது கல்விச் சான்றிதழ். ஆறு, தகுதி
ரெண்டுமே செல்லாமல் போயிடும், நம்முடைய ஓட்டு செல்லாமல் போயிடும். ஒருத்தருக்கு ஒரு இடத்துல தான் இருக்கணும், ரெண்டு இடத்துல இருந்தால் ஒன்று நீக்கிடுங்க, அது அவசியமாக செய்யணும். உறவினர்கள் தாய் தந்தை என்று சொன்னார்கள். குறிப்பாக நம்முடைய ரெண்டாயிரத்தி ரெண்டுல வாக்காளர்களாக இருந்தவர்கள் உறவினர்கள் என்று சொன்னார்கள். உறவினர்கள் அவருடைய ஓட்டை சேர்க்க வேண்டும். அதுதான் கூட்டாக சேர்ப்பதற்கு அந்த ஆவணம் ரெண்டாயிரத்தி ரெண்டுல இதை சேர்த்து எழுதி அந்த வாக்காளர் படிவம் நம்ம அட்டை வாக்காளர் கொடுத்தாங்கல்ல நம்முடைய பூத் லிஸ்ட்டு, அதை அன்னைக்கு இணைச்சி கொடுத்துட்டாவே நம்ம வாக்கு சேர்ந்துடும். அது மொத்தம் வாக்காளர் பட்டியலோடு இணைச்சி கொடுக்கணும். வாக்காளர் பட்டியல் ரெண்டாயிரத்தி ரெண்டு பட்டியல் இப்போ நாலாம் தேதி உங்களுக்கு எல்லாத்துக்கும் கொண்டு வந்து கொடுத்துருவாங்க. இந்த ஊரில் ரெண்டாயிரத்தி அஞ்சில் வெறும் ரெண்டாயிரத்தி ரெண்டு பட்டியல் இருந்தாவே அதில் இணைச்சிருவாங்க. ரெண்டாயிரத்தி ரெண்டில் இருந்ததுதான் அந்த வாக்கு செல்லும். அதற்கு பிறகு வாக்கு போட்டவங்க ரெண்டாயிரத்தி ரெண்டுக்கு பிறகு ரெண்டு மூணு தடவை வாக்கு போட்டிருப்பாங்க. அவங்கெல்லாம் அந்த ஃபாரம் ஃபுல்லப் பண்ணி கொடுத்து நிச்சயம் அதை படுத்தாதான் அந்த வாக்கு செல்லும். அதை பார்த்துங்க, மிக முக்கியமான வேலை, பார்த்துங்க.
சீரும் சிறப்புமாக நடைபெற்ற அரியலூர் மாவட்ட கழக ஆலோசனை கூட்டத்திற்கு வருகை தந்து பல்வேறு ஆலோசனைகள் மற்றும் அறிவுரைகள் வழங்கிய மாண்புமிகு நகராட்சி நிர்வாகம் மற்றும் குடிநீர் வழங்குத்துறை அமைச்சரும் கழகத்துடைய முதன்மைச் செயலாளரும் டெல்டா மண்டலத்துடைய பொறுப்பாளருமான அன்பு அண்ணன் அவர்களுக்கும், மாவட்ட கழகத்துடைய செயலாளர் மாண்புமிகு போக்குவரத்து மற்றும் மின்சாரத்துறை அமைச்சர் அண்ணன் சாசி சிவசங்கர் அவர்களுக்கும், கழக சட்டத்திட்ட திருத்தக்குழு இணைச் செயலாளர் அண்ணன் சுபாஷ் சந்திரசேகர் அவர்களுக்கும், தலைமை செயற்குழு பொதுக்குழு நிர்வாகிகளுக்கும் மாவட்ட கழக நிர்வாகிகளுக்கும் சட்டமன்ற தொகுதி பொறுப்பாளர்கள் பொறுப்பாளர்களுக்கும் குன்னம் தொகுதி, அரியலூர் தொகுதி, ஜெயங்கொண்டம் தொகுதி உள்ளிட்ட மூன்று தொகுதிகளின் அனைத்து நிர்வாகிகள், ஒன்றிய கழக செயலாளர்கள், பேரூர் கழக செயலாளர்கள், நகர செயலாளர்கள், பிஎல்ஏ டூக்கள், பிடிஏக்கள் மற்றும் கிளை கழகத்துடைய நிர்வாகிகள், அனைத்து அணிகளுடைய நிர்வாகிகள், கழக முன்னோடிகள் அனைவருக்கும் மாவட்ட கழகத்தின் சார்பில் நன்றியினை தெரிவித்துக் கொள்கிறோம். நன்றி, நன்றி, நன்றி. அனைவருக்கும் மாவட்ட கழகத்தின் சார்பில் உணவு ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கிறது. அனைவரும் வாகனங்களில் இருந்து பெற்றுக்கொண்டு செல்லுமாறு கேட்டுக்கொள்கிறோம். நன்றி.